சார் வணக்கம் சார். சார், சமீபத்துல உயர்நீதிமன்றம் அந்த பொதுச் செயலாளர் குறித்த அந்த பொதுக்குழு குறித்த அந்த வழக்குல எடப்பாடி பழனிசாமி ஒரு இது தாக்கு மனு இது தா விளக்கம் தாக்கல் செஞ்சிருந்தாரு. அதுல வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு குறிப்பிடுறாரு. உயர்நீதிமன்றம் கேக்குது, பொதுச் செயலாளர் எப்படி நீங்க குறிப்பிடலாம் அப்படின்னு கேக்குது. எப்படி பாக்குறீங்க அந்த விஷயம்?
ஏங்க வழக்கே அதுதாங்க. அவர் பொதுச் செயலாளர் இல்லைங்கிறதா வழக்கு. அவர் பொதுச் செயலாளர் போட்டு கொடுத்தா அந்த நீதிமன்றம் அக்செப்ட் பண்ணுச்சுன்னா தீர்ப்பு வந்த மாதிரி ஆயிடுது இல்ல? ரொம்ப சுலபம் இல்ல?
அப்ப எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இல்லையா?
ஜட்ஜை ஏமாத்த பார்த்திருக்காரு, ஜட்ஜை ஏமாத்த பார்த்திருக்காரு. அவர் பார்த்தாரு, ஏன் வழக்கே அதுதான், நீ பொதுச் செயலாளரா இல்லையாங்கிறதா வழக்கு. அப்புறம் பொதுச் செயலாளர் போட்டுட்டு கொடுத்தா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கிறாரு. சிம்பிள்.
ம்
சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம் மாதிரி தான், ஒண்ணும் இல்லை.
ம் அப்ப எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இல்லையா
அதுக்கு தாங்க கேஸு. கேஸ் அதுதாங்க.
சார்?
அந்த அந்த அவரே நியமிச்சுக்கிட்டாருங்க தன்னை.
இப்ப அவர் அந்த பொசிஷன்ல தான் சார் இருக்காரு.
அதற்காங்க வழக்கு. அது புரியலையா உங்களுக்கு? வழக்கே அதுதாங்க. நீ பொதுச் செயலாளர் ஆனதை நாங்க செல்லாதுன்னு நாங்க சொல்லிதான் வழக்கு போட்டிருக்கோம்.
வழக்கு பொதுக்குழு செல்லாது, பொதுக்குழு.
ஆமா,
அதுக்கு பிறகு இவர் என்ன ஆனார்னா தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்தல் நடத்தி
ஏ அதுதான் கிடையாது. தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படல, இவங்களா நியமிச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பண்ண பன்னீர்செல்வம் உடந்தை. அதுக்கு தான் சரி, தயவு செய்து விட்டுருங்க.
சார் எது
ஏன்னா உங்களுக்கு வரலாறு தெரியாது, ஆரியர்கள் வந்ததே தெரியாத ஆள் நீங்க. உங்ககிட்ட சொல்லி பிரயோஜனம் சாரி சாரி சார், சொல்லி பிரயோஜனம் இல்லை, சொல்லி பிரயோஜனம் இல்லை.
சார் எதிர்த்து நிக்க ஆள் இல்ல.
ஏன்னா உங்களுக்கு அது தெரியாது, சொன்னாலும் ஏத்துக்க ஏத்துக்க போறதில்லை. இப்போ அதே கேள்வி தான் கேட்க போறீங்க. எம்ஜிஆருடைய கட்டளைப்படி பொதுக்குழு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது தொண்டர்கள். தொண்டர்களே இல்லாம தான் இவங்க தேர்ந்தெடுத்தாங்க. பன்னீர்செல்வம் இதுக்கு உடந்தை. அப்புறம் தான் கேஸ் போட்டாங்க எம்ஜிஆர். அதை தான் நான் வந்து இதெல்லாம் சொன்னேன். எம்ஜிஆருடைய கட்டளைப்படி பொதுக்குழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது தொண்டர்கள். அதையே ஒதுக்கிட்டு தனக்கு வேணுங்கிற ஆளையெல்லாம் கூட்டிட்டு வந்து பொதுக்குழு உறுப்பினராக போட்ட போட்ட வகையில எம்ஜிஆரை தூக்கி எறிஞ்சவர் பழனிசாமி. அதுக்கப்புறம் நிரந்தர பொதுச் செயலாளர் இருக்கிற பதவி ஜெயலலிதாவுக்கு. அந்த பதவியில இருந்து ஜெயலலிதாவை எடுத்துட்டு அதுல உட்கார்ந்த ஒரு பழனிசாமி. ஆக ஜ எம்ஜிஆரையும் தூக்கி எறிஞ்சாரு, ஜெயலலிதாவை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவர் தான் பழனிசாமி. அவருக்கு அவர் எப்படி அதிமுக ஆக முடியும்னு தான் நான் கேட்டேன்.
ம்
இன்னைக்கு இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர் இவர்களால் நியமிக்கப்பட்டவர்கள், தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கல, எலெக்ஷன் நடத்தலையே. அதுக்கு அந்த ஒருத்தர் ஓமாப்படி பிரசாத் அடிச்சு வச்சாங்க, ஞாபகம் இருக்குதா? இப்போ அது வருதா ஞாபகம் வருதா உங்களுக்கு? தேர்தலை நடத்தாம பண்ணாங்க, அதுக்கு தான் வழக்கு நடக்குது. அந்த பொதுக்குழுவே செல்லாதுன்னும் போது அதில் நியமிக்கப்பட்ட பொதுச் செயலாளராக நீ எப்படி இருக்க முடியும் தான் நீதிமன்றம் கேட்குது.
ம் எடப்பாடி பழனிசாமி பின்னடைவுன்னு நினைக்கிறீங்களா?
புரியுது இல்ல? நிச்சயமான பின்னடைவு இந்த கேள்வி. ஆனா அதுக்கப்புறம் ஜட்ஜி என்ன சொல்ல போற, கேள்வியெல்லாம் நல்லா தான் கேட்கறாங்க, தீர்ப்பு வேற மாதிரி கொடுக்குறாங்க. அது போய் தீர்ப்பு வர வரணும் பார்ப்போம்.
இல்ல மனசாட்சிப்படி நியாய தர்மப்படி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரா இருக்க முடியுமா?
எப்படி இருக்க முடியும்? தன்னால் நியமிக்கப்பட்ட ஒரு இரநூறு பேர்த்து காசை கொடுத்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பொதுக்குழு உறுப்பினர்கள் சொன்னாருங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயமாச்சு.
ம்
இவங்கால வச்சுக்கிட்டு இவரே கூப்பிட்டு இவரே பதவியில் ஏற்று உட்காந்துக்கிட்டாரு. அது பொதுக்குழு உறுப்பினர்கள் தொண்டர்கள் நியமிக்கிட்டு இருந்தாக்கா அந்த பொதுக்குழு கூட்டம் நடந்த போது ப பன்னீர்செல்வத்து மேல ஏங்க சோடா பாட்டில் எடுத்து அடிக்கிறோம் சொந்த கட்சிக்காரர் மேல?
ஏன் சோடா பாட்டில் எடுத்து அடிச்சாங்க? நான் பார்த்துக்க ஞாபகம் இருக்குல்ல. அவர் அடிக்கிறதுக்கு போனாங்க. சொந்த கட்சிக்காரன் அடிக்கிறதுக்கு போவானா ஒருத்தன்? தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தா இதுவே உங்களுக்கு என்ன கேஸ் நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? பண்ணி பழனிசாமியுடைய ஆட்கள் உள்ள வந்தாங்க, அடிச்சு துரத்தி விட்டாங்க, அவ்வளவுதான் நடந்தது.
ம்
அதை வச்சுக்கிட்டு தனக்கு அவர் இன்னைக்கு வரையும் இருக்கிறது என்னக்கா, அந்த இரநூறு பொதுக்குழு உறுப்பினர்கள், அந்த அறுபது எம்எல்ஏக்கள், ஒரு நாலஞ்சு மாவட்ட செயலாளர்கள் வச்சுக்கிட்டு தான் அதிமுகங்கிற பேர்ல கட்சி நடத்திட்டு இருக்காரு. வேற யார் இருக்கா அவர்கிட்ட?
ம் ஜெயலலிதாவால் நிர்வகிக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் இருக்காங்க அப்படின்னு.
யாரு அதுங்க?
ஜெயக்குமார், கே பி முனுசாமி
கே பி முனுசாமி சொல்லாதீங்க.
அவருக்கு
கட்சியை விட்டு வெளியே நிற்கிறாங்க தெரியுமில்ல. அன்புமணி ராமதாஸை வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சுட்டு போ, அவங்க ஜாதிக்காரன் ஜெயிக்க வச்சார். அன்னைக்கே மந்திரி பதவியிலிருந்து நீக்கி கட்சி விட்டு நீக்கினாங்க. அவரை தான் திருப்பி இவர் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சார்.
ம் ம்
அதான் கே பி முனுசாமி. ஜெயலலிதாவால் கண்டிக்கப்பட்டு கட்சியை விட்டு கடுமையான தண்டனை கொடுப்பேன்னு சொல்லிட்டு வெளியே துரத்தப்பட்ட ஆள் தான் இன்னைக்கு வந்து திருப்பி ஓட்டிக்கிட்டார். அவர் தான் இன்னைக்கு spokesperson of Palaniswami and co.
துணை பொதுச் செயலாளர் சார்.
ஆ அப்புறம் ஜெயலலிதாக்கு இதை விட கேவலம் என்ன இருக்குது?
இல்ல கட்சியின் இன்னொரு முகமா இருக்க ஜெயக்குமார் இருக்காரு.
ஜெயக்குமார் இருக்காருங்க, அவர் எங்க போறதுன்னு தெரியாம சுத்திட்டு இருக்காரு.
ம்
இவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க வைக்கிற பதவி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாக்கா எல்லாம் போய் ஒன்னா சேர்ந்துருவாங்க. இப்ப என்ன போச்சு, ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒரு கூட்டம் இது பண்ணி சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட போறாங்க.
யாரு? kcpalanisamy கூட.
புகழேந்தி இவங்கெல்லாம் சேர்ந்து பண்றாங்க. அவங்கெல்லாம் ஒன்னா பெரிய பெரிய ஆட்கள்லாம் ஒன்னா சேர்ந்துருக்காங்க. அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்து இது பண்ணும்போது அன்னைக்கு ஒரு இதுல என்னோட ப பங்கெடுத்துக்கிட்டாரு புகழேந்தி. என்னங்க அப்படின்னாரு. அவரை ஏங்க கூப்பிடுறீங்க? அவர் தான் ஒரு கட்சி வச்சுக்கிட்டு இருக்காரு, அந்த கட்சிக்கு அவர் தலைவராக இருக்கு சொல்லுங்க. எம்ஜிஆர் வெளியே அமிச்ச போது என்னாச்சு? திமுக விட்டு வெளியே அமிச்ச போது அவர் கலைஞர் சொன்னாரு, எம்ஜிஆர் நீக்கப்பட்டு விட்டார், கட்சி கொடியை அவர் பயன்படுத்தக்கூடாதுன்னாரு. வேண்டாம் அப்படின்னாரு. உதயசூரியன் சின்னத்தை நீ பயன்படுத்த வேண்டாம், என் ரெட்டை இல்லை நான் வச்சுக்கிட்டு போயிட்டேன் போயிட்டார். கட்சி கொடியை மாத்தினாரு, ரெட்டையில வச்சாரு, ஜெயிச்சு காட்டினாரு. அது மாதிரி நீங்க போங்களேன். பழனிசாமி எல்லாம் வச்சுக்கிட்டார். ஜானகி அணி மாதிரி தானே அவர் உட்காந்துருக்காரு. எல்லா நிர்வாகிகள், எல்லா எம்எல்ஏக்கள், எல்லா மந்திரிகள் எல்லாரும் ஜானகியோட போனாங்க. ஜெயலலிதா கூட இருபது பேர் கூட வரல. மக்கள் யாருக்கும் ஓட்டு போட்டாங்க? ஒரு இடத்துல கூட ஜானகி ஏழை டெபாசிட் வாங்கல. ஏறத்தாழ அதே தானே இவருக்காச்சு.
ம்
தோற்கடிக்கவே முடியாதுன்னு சொல்லப்பட்ட இரட்டை இலை சின்னத்தில் எட்டு இடங்களில் டெபாசிட் போன சாதனை செய்தவர் பழனிசாமி. இதுக்கு மேல இன்னும் என்ன எப்படி கவலைப்படுதுன்னு ஆசைப்படுறீங்க நீங்க?
ம் ம் kc palanisamy தலைமையில தான் அந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு அமைஞ்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு அவர் அப்பயே கட்சியை விட்டு நீக்கப்பட்டாருன்னு.
அவர் கட்சி விட்டு நீக்கிட்டாருங்க. உங்களையே நாங்க ஏத்துக்கலையே. நீங்க அனைத்துலக அதிமுகன்னு போட்டு வச்சுக்க முடிஞ்சது.
ம் kcpalanisamy சொல்றாரு என்ன பார்த்து எடப்பாடிக்கு பயம்ன்றாரு. அப்படி இருக்கு.
ஆமா, எடப்பாடி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போயிட்டாங்கன்னா அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா இவர் தனிமைப்படுத்தப்படுகிறார். அப்புறம் இவர் தான் போய் கேட்கணும், என்ன எப்படியா சேர்த்துக்காரு.
ம்
அதான் நிலைமை இன்னைக்கு பழனிசாமியுடைய நிலைமை அதுதான்.
ம்
அவங்க செங்கோட்டையெல்லாம் போய் பார்த்துட்டு எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்கல்ல, ஜாக்கிரதையா இருந்து சொல்லி பார்த்தாங்க, கேட்கல.
ம். ம்.
கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்கள சொல்லி பார்த்து கேட்கலன்னு அவங்களாம் வெளியே வந்துட்டாங்க.
சமீபத்துல கூட செங்கோட்டையனை கூட ஏதோ கோச்சிக்கிட்டு போயிட்டதெல்லாம்.
ஆமா, எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க.
ம்.
சேர மாட்டேங்கிறாரு, வேண்டான்ட்டாங்க. என்னத்துக்கு சேர்றீங்க? அன்னைக்கு கேட்டபோது நான் அதை தான் சொன்னேன், எதுக்காக சேர்றீங்க? அவர் என்ன பெரிய இந்த சக்தி? அவரு ஒரு அளவுக்கு லாய்க்கு இல்லாத ஒரு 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 வெற்றியை கூட கொண்டு வராத ஒரு ஆசாமி. பனிரெண்டு தோல்விகளை வச்சு உலக வரலாற்று வரலாறு படைச்ச தலைவர் அவரு. தேர்தலையே புறக்கணிச்சு தேர்தலில் கூட நிற்க முடியாத அளவுக்கு ஒரு கட்சியை காலி பண்ணவர் அவரு. இதுக்கு மேல ஒரு தோல்வி, இதுக்கு மேல எப்படிங்க நிரூபிக்க முடியும் ஒரு ஆள்? மக்களும் சலிச்சு போயிட்டாங்க. எத்தனை தவணை தான் இவரை தோக்கடிக்கிறது பழனிசாமி? அவரும் ஒன்று ஒன்றா நின்று காணா கடைசியில பார்த்தாரு, இதுக்கு மேல எலெக்ஷன் நின்னாக்கா அசிங்கமா போயிடுன்னு எலெக்ஷனே வேணான்ட்டாரு. தெரியும் அவருக்கு ரிசல்ட் என்ன.
ம்.
எலெக்ஷன் நிற்கிறதுக்கு தான் ஒரு கட்சியை வச்சா அது முடிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்கு கட்சி நடத்துறாரு?
ம்.
முடிஞ்சு போச்சு அந்த கட்சி.
ம்.
அப்புறம் அவர் என்ன, அவர்கிட்ட நீங்க ஏன் தூங்குறீங்க? என் கட்சியில உன்னை சேர்த்த மாட்டோம், வேண்டாம், நீ என்ன, உன்னை யார் கேட்டா உங்ககிட்ட வரேன்னு சொன்னோமானாக்கா, நீ உன்னை யார் கேட்டா, அவ்வளோதான். நீங்க பாட்டுக்கு சேர்ந்து போகணும்னா சேர்ந்து போங்க, முடிஞ்சுது.
ம்.
அவரை ஐசோலேட் பண்ணுங்க. ஆ சரி சார்னு போயிட்டாங்க.
ம். என்ன இருந்தாலும் அவர்கிட்ட ரெட்டலை இருக்குங்களே சார்.
ரெட்டையிலே தான் பார்த்தீங்கல்ல, பார்த்துட்டீங்கல்ல, ரெட்டையிலே தான் கிழிச்சு நாராக்கி விட்டாரு.
ம். அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியா?
தெரியாது, மேபி மோடியா இருக்கும், இல்லாட்டி பழைய தலைவர்கள் அண்ணா அண்ணாவா இருக்கலாம், எம்ஜிஆரா இருக்கலாம், அவங்களா இருக்கலாம். பழனிசாமி பழனிசாமிக்கு அவ்வளோ திறமை இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
இது கூட அவர் லாயக்கு கிடையாது.
ம். ம். ஒன்றிணைவாங்கன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குங்களா சார்?
நிச்சயமா இணைய போறாங்க, நிச்சயமா இணைய போறாங்க.
ம்.
அது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
ஏன்னா இன்னைக்கு அவங்களுக்கு தடைக்கெல்லாம் இருந்து அவங்க ஒன்னா சேரக்கூடாது, ஒழிச்சு கட்டணும்னு நினைச்சதுக்கு, அந்த கட்சியை ஒழிச்சு கட்டணும்னு நினைச்சதும் மோடி அன்கோ. இன்னைக்கு மோடி அன்கோவை தடுமாற்றத்தில் நிற்கிது சேலம் நிலைமை அப்படி இருக்குது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனாலதான் சசிகலா வெளியே விட்டாங்க. சாமர்த்தியமா ஊடகங்கள் நீங்க எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு எதுவுமே இல்லைங்கிற மாதிரி மறைச்சு விட்டீங்க. வளர்றதும் வளர்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க, வளர்ந்துக்கிட்டு தான்.
ம். ம்.
அவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து நின்றுட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ண போறீங்க? அதே இதே ஊடகங்கள்லாம் அவங்க அந்த அம்மா பின்னாடி போய் நிற்க போறீங்க. அப்போ பார்க்கலாம்.
ம். இந்த ஆறு பேர் மேட்டர் அப்படியே அமுக்கிட்டாங்களே சார். ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சந்திச்சு வலியுறுத்தினதா சொன்னாங்க.
ஆமா,
அதுக்கு பிறகு முன்னேற்றமே இல்லையே
அதுக்கப்புறம் அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்கல்ல, நீங்க செய்தி போடலீங்க,
சார். எங்க சார் போனாங்க? எடப்பாடி பழனிசாமி நோ அப்படின்ட்டாரு.
வேண்டான்ட்டு வந்துட்டாங்க.
யாரும் வரலையே.
அவர் நோன்னு சொன்னதை வரலும் போட்டுக்கிட்டீங்க. ஏன்னா எடப்பாடி உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், அவர் சொல்லிட்டீங்க. உன்னை நாங்க ஏத்துக்கலன்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போயிட்டாங்களா, அதை நீங்க போடலையே. ஒரு சேனல் டிவில சேனல்ல வந்து என்னோட புகழேந்தி பேசினாரு, நீ யாரையும் எங்களை வெளியே போன்னு சொல்றதுக்குன்னு பேசினாரு. வரலையே, நீங்க போடலையே அதை.
எப்படி ஒரு குறிப்பிட்ட சில பேர்த்த தூக்கி விட்டுக்கிட்டே இருப்பீங்களோ அதே மாதிரி பழனிசாமி தூக்கி விட்டுட்டு வந்துட்டு.
ம் ம்
அது காரணம் பாஜக. பாஜகவோட பிடியில நீங்க எல்லாம் இருக்கீங்கன்னு அர்த்தம்.
சார், அவரை யாரு சார் தூக்கி விட்டா?
பாஜகவுடைய பிடியில தானே பழனிசாமின்னு இருக்கிறாரு.
அவர்கிட்ட அதிகாரமே இல்ல.
அதிகாரத்தை கொடுப்பாங்க. ஏன்னா சசிகலா வந்துட்டா தன்னுடைய பிடியில இருக்க மாட்டாங்கிற காரணத்தால தான் அவங்க பயப்படுறாங்க, வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, ஒருங்கிணைக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு மைனாரிட்டி அரசா மாறிட்டதுனால அவங்களால ஒன்றும் செய்ய முடியல, அமலாக்கத்துறையை வச்சு மிரட்ட முடியல.
ம்
அதனாலதான் அவங்க வெளியே வந்துட்டாங்க. இன்னைக்கு எத்தனை ஃபோன் கால் வருது தெரியுங்களா எனக்கு?
என்ன போன் கால் சார்?
நல்லா ஆலோசனை சொன்னீங்கன்னு. எனக்கு அந்த கட்சிக்கு சம்மந்தம் கிடையாது.
இது க கட்சியை இது பண்றது.
ஆமா, என்னத்துக்கு போய் பழனிசாமி கெஞ்சிருக்கேன்னு நான். அது அந்த தொண்டர்கள் மத்தியில் அவ்வளவு பெருசா எடுபட்டு பத்து தடவை பன்னெண்டு தடவை தோத்து போன ஒரு ஆசாமி கிட்ட போய் ஏங்க கெஞ்சுறீங்க? ஜெயிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு இடத்துல கூட ஜெயிக்காத ஆசாமி டெபாசிட் போன ஒரு ஆசாமி கிட்ட போய் ஏன் கெஞ்சுறீங்க? நீங்க ஒன்னா சேர்ந்து அந்த பேரை யூஸ். எம்ஜிஆர் என்ன சொன்னாரு? உன் கொடி வேணாம், என் கொடி ஒண்ணு வச்சுக்கிறேன், உன் சின்ன வேணாம், ரெட்டையிலன்னு கொண்டுட்டேன். அது மாதிரி நீங்க உன் உன் கொடி வேணாம், உன் சின்ன வேணாம், நீங்க ஆரம்பிங்க. ஏன் முடியாது உங்களால?
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.